ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அங்கன்வாடி குழந்தைங்களுக்கு கீரை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு தம்பூர் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு கம்மியாக போட்டுக்குங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ பீட்ரூட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு பீட்ரூட்டை போட்டு அதையும் நல்லா வதக்குறோம். அரிசி ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டரை குடம் ஊற்றிக்கலாம் தண்ணி. சாப்பாட்டு கொஞ்சம் குழ குழன்னு இருந்தால் குழந்தைங்களுக்கு நல்லது. தண்ணியை கொதிக்க விட்டு மூடி போட்டுடலாம். தண்ணி கொதித்ததும் அரிசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே செத்த நேரம் சிம்மில் வைங்க. நல்லா வெந்ததும் ஓப்பன் பண்ணிக்கலாம். கீரை ஒரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்படியே நல்லா வதக்கிக்கிறோம். வதக்கிட்டு சாப்பாடில் போட்டு கொடுத்துக்கலாம். திங்கக்கிழமை அன்னைக்கு தக்காளி சாதம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கீரை சாதம், புதன்கிழமை அன்னைக்கு வெஜிடபிள் சாதம், வியாழக்கிழமை அன்னைக்கு லெமன் சாதம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பருப்பு சாதம், சனிக்கிழமை அன்னைக்கு புலவு சாதம். பாருங்க, இப்போ கீரையை போட்டு நல்லா சாப்பாடை கிளறிக்கலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாப்பாடு ரெடி. உங்கள் அங்கன்வாடியிலையும் உங்கள் ஊர்லேயும் எல்லா ஊர்லேயுமே அங்கன்வாடி இருக்கும். இந்த சாப்பாடு இதே மாதிரி அங்கேயும் இருக்குதான்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கொழுக்கட்டை, கொண்டக்கடலை.